மாமா, என்னுடைய தம்பி துரியோதனன் வந்திருக்கின்றான்.
வந்துவிட்டார் துரியோதனா, கோபத்துடன் இருக்கின்றோம்.
உண்மைதான்.
அப்படி இருக்கும் பொழுது முதல் தாம்பலத்தை கொடுக்க வேண்டும், யாகத்தை வளர்த்த வேண்டும்.
ஏய், உண்மைதான்.
இப்பொழுது நடக்கட்டும். முதல் தாம்பலம் யாருக்கு?
உங்களுக்கே மாமா.
அப்படியாகட்டும்.
மாமா இந்தாங்க, உங்களுக்கே முதல் தாம்பூலம்.
யாருக்கிடா முதல் தாமலம்? இத்தனை நாட்டு அரசர்கள், இத்தனை நாட்டு ராஜாக்கள் அமர்ந்திருக்கும் போது கேவலம் ஆடு மாடு மேய்க்கிறவனுக்கான முதல் தாம்பூலம். இவன் யாரு, எப்பேற்பட்டவன், இவனுக்கு போய் முதல் தாம்பூலம் கொடுக்கிறீங்களே? ஏண்டா நீங்க யாரு, எப்பேற்பட்டவனுங்க? ஏண்டா பையாடே, தன்னுடைய நாட்டை இழந்து இந்த இடத்தில் வந்து,
சொல்லு சொல்லு சொல்லு. ஆமாங்க. ஓ
தன்னுடைய நாட்டை இழந்து இந்த இடத்தில் இந்த இந்திர தேவ இந்திரனால் உருவாக்கப்பட்ட இந்த இந்திர பிரசத்தை உருவாக்கி இந்த இடத்திலே இருக்கின்றார்கள்.
ஆமாங்க. ஆமா.
அப்படி இருக்கின்ற சமயத்திலே யாருக்குடா முதல் தாம்பூலம் கொடுக்கிறது?
சமயத்திலே யாருக்கு?
யாரு ஒன்னா நம்பர் திருட்டு பேமானி, ஒன்னா நம்பர் லக்காடி பையன், இவனுக்கு முதல் தாம்பூலமா?
தக்காளி பையன். ஆமாங்க.
ஏண்டா வயதிலே மூத்தவர் இதோ இருக்கின்றார் பீஷ்மாச்சாரியார், இவருக்கு கொடுத்திருக்கிறார் முதல் தாம்பூலம்.
ஓ ஆமாங்க. சரியார் காரலாம்.
அப்படி இல்லை என்றால் வாரி வாரி வேண்டும் என்றால் கொடுக்கக்கூடிய கலியுக கர்ணன் இருக்கின்றான், அந்த கர்ணனுக்கு கொடுத்திருக்கலாம்.
ஏய் ஏய் ஆமாங்க. அதை கொடுத்துருக்கலாம்.
அப்படி இல்லை என்றால் அது அமர்ந்திருக்கானே அஸ்வத்தமன், அவனுக்கு கொடுத்திருக்கிறான் முதல் தாம்பூலம்.
ஆமாங்க. ஆமாங்க. கொடுத்துருக்கலாம்.
அப்படி இருக்கின்ற சமயத்திலே இவனுக்கு கொடுக்கிறானுங்களே, இவன் எப்பேற்பட்டவன் தெரியுமா பையா?
சமயத்திலே ஆமா. எப்பேற்பட்டவன்? என்னங்க மூணு கல்னா அப்படின்னு என்ன?
இவன் மூணு கல்லுடா. ஆமா, இவன் மூணு கல்லு.
அப்படின்னா எப்படியா
மூணு கல்லுனா எப்படி தெரியுமா? இவன் ஆடு மாடு மேய்ச்சினே போவான்.
போவான்.
ஆடு மாடு மேய்ச்சின்னு போகும்போது அது எட்டுன்னு போ ஒரு தட்டில அடிச்சிடுவான்.
ஆ அடிச்சிடுவான்.
அடிச்சுட்ட உடனே மேல கூட எங்கட எதுவுமே இருக்காதியா.
ஆ இருக்காதியா?
அந்த மழை கீழ சோன்னு பேஞ்சிச்சுன்னு வச்சுக்கா, மூணு கல் எடுத்துக்குவான், ரெண்டு கல்லை முட்டியில போட்டுக்குவான், ஒரு கல்லை முன்னாடி போட்டுக்குவான்.
பேஞ்சிச்சுன்னா எடுத்துக்குவான். ஆ முட்டியில போட்டுக்குவான் போட்டுக்குவான்.
அப்படியே நின்னுக்கினே அப்படியே தூங்குவானா பையா.
அதுல ஆ ஆ கீழே போவோம்.
ஆமா, அந்த மழை தண்ணி மாட்டுன்னு கீழே போவான். இவன் மூணு கல்லு.
மூணு கல்லு கிடையாது.
அது மட்டும் கிடையாது, இவன் எப்பேற்பட்டவன், நின்னு தூங்கி
எப்பேற்பட்டவன்? என்ன
நின்னு தூங்கினா தெரியாதியா?
என்னங்க எப்படி?
ஏய் எப்படி தெரியுமா? இவன் ஆடு மாடு மேய்ச்சின்னு போறான் பாரு.
ஆமா.
ஆடு மாடு மேய்ச்சின்னு போகும்போது கையில குச்சி வச்சிருப்பாங்க.
ஆ ஆமா.
அந்த குச்சியில ஒரு சலங்கைய கட்டி விட்டுருவாங்க.
ஆ தலைமை இருக்கும்.
அந்த சலங்கைய கட்டி விட்டாக்கா அது ஆடு மாடு மேய்ச்சினே போறான் பாரு.
ஆமாங்க. ஆமாங்க.
இவன் நின்னுக்குவான், அந்த குச்சி எப்படி வச்சுக்குவான்.
ஆ இப்படி அக்கா இங்க வச்சுக்குவான்.
ஆமா, இங்க வச்சுக்கினா இப்படியே தூங்கினா இருப்பான்.
வச்சுக்கிட்டேன். ஆமாங்க.
தூங்கினா இருக்கும் போது அந்த ஆடு எங்கனா போய் மேய்ச்சிச்சுனாக்கா இப்படி தூங்கி உயிரா மாதிரியா அந்த சலங்கை சத்தம், அடடே ஆடு மேய்க்கிறவன் நம்ம கவனிச்சுன்னு தான் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆடு போய்விடும்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆமாங்க.
இதே தோட்டக்காரன் என்ன பண்ணுவான், அந்த சத்தம் கேட்ட உடனே ஆடு மேய்க்கிறவன் மூச்சுன்னு தான் இருக்கிறான், இவன் ஆளையும் ஏமாத்துறவன் ஆட்டையும் ஏமாத்துறவன்.
என்ன நினைப்பான்? கேட்ட உடனே பூச்சினாங்கிறான். ஆட்டை ஏமாத்துறவன் கிடையாது.
அது மட்டும் கிடையாது, இவன் யாரு எப்பேற்பட்டவன் தெரியுமா?
எப்பேற்பட்டவன்?
டேய், அம்மான் கம்சனை வதைக்க இவன் கண்ணனாக அவதரித்தான்.
ஆ வதைக்க அவதரித்தான்.
இவன் கண்ணனாக அவதரித்து இவர் யார் யா?
ஏய் யார் யார்?
பாக சின்ன பையன்.
சின்ன பையன்.
சின்ன பையனா இருந்தாலும் இவன் ஆடு மாடு மேய்ச்சின்னு போறான் பாரு.
ஆ பராம்பரியா.
இவன் ஆடு மாடு மேய்ச்சின்னு போகும்போது பையா, யாதவ குலத்து பெண்கள், யாதவ குலத்து பெண்கள் அனைவருமே அனுதினமும் நதிக்கரைக்கு ஓடி வருவார்கள்.
ஆ ஆ ஆமாங்க. அனைவருமே. ஆமாங்க.
நதிக்கரைக்கு ஓடி வந்து அந்த நதியிலே நீராடுவார்கள்.
ஏய் ஆமாங்க.
அப்படி நீராடுகின்ற சமயத்திலே தன்னுடைய ஆடைகளை அத்தனையுமே அகற்றிவிட்டு அப்படியே பிறந்த மேனியோட தான் குளிப்பாங்க.
சமயத்திலே அகற்றிவிட்டு குளிப்பாங்க.
அப்படி குளிக்கின்ற சமயத்திலே இவன் போராடே கம்முனாட்டி பையன் ஆடு மாடு மேய்ச்சினான்.
சமயத்திலே ஆ அம்மா போனோம்.
இவன் சும்மா வர போனான், சும்மா போல.
ஆ என்ன செய்யறான்?
இவன் என்ன செய்யறான்? கையில தான் புல்லாங்குழல் இருக்குதா, அந்த அவங்களுடைய ஆடை அத்தனையுமே எடுத்துக்கொண்டு ஒரு மரத்துல ஏறி உக்காந்துக்கிறான்.
ஆமா. எடுத்துக்கிட்டு ஏறி உக்காந்துக்கிறான்.
ஏறி உட்கார்ந்த உடனே அந்த புல்லாங்குழல் இருக்குது பாரு, அந்த புல்லாங்குழலை வாசிக்கிறான்.
ஆ ஆ ஆமாங்க.
அப்படி வாசித்த உடனே டேய் அந்த யாதவ குலத்து பெண்கள் அடடே கண்ணன் ஓடி வந்து விட்டான், அப்படி இருக்கின்ற சமயத்திலே நாம பிறந்த மேனியோடு இருக்கின்றோமே அப்படி என்று தன்னுடைய ஆடைகளை எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும் அப்படி என்று பார்த்தார்கள்.
உடனே ஆ ஆமாங்க. ஆமாங்க. ஏ ஆமாங்க. ஆமாங்க. ஏய்
கரையின் மீது ஓடி வருகின்ற சமயத்திலே அந்த தண்ணியிலே உட்கார்ந்து பாக்குறாங்க, தன்னுடைய ஆடை எங்க இருக்குதுன்னு.
சமயத்திலே ஆ
அங்க பார்த்தா அந்த துணி எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது.
இல்ல கிடையாது.
அப்படி கிடையாது என்ற சமயத்திலே அந்த துணி எங்க இருக்குதா?
இல்லை எங்க
இவன் என்ன செய்யறான்? அந்த துணியை மொத்தத்தையே திரும்ப மேல கட்டின்னு உக்காந்துதான் பாரு, அவனிடத்திலே இருக்கின்றது.
ஆமாங்க. இருக்கிறது.
இவங்க என்ன செய்தாங்க?
என்ன செய்தாங்க?
அந்த தண்ணீரை அமர்ந்து கொண்டு தன்னுடைய தலையை மட்டும் வெளியே நீட்டிக்கின்னு தன்னுடைய அங்கங்களை மறைத்துக் கொண்டு, அண்ணா என்னுடைய ஆடைகளை நீ கொடுத்து விடு அப்படி என்று அந்த யாதவ குலத்து பெண்கள் கேட்டார்கள்.
ஏய் ஆமாங்க. மறைத்து கொண்டு ஏய் கேட்டாங்க.
அப்படி கேட்ட உடனே இவன் என்ன செய்திருக்க வேண்டும்?
உடனே என்ன செய்தான்?
இவன் அந்த பொண்ணுங்க துணியை கொடுத்திருக்கிறான்.
ஆமா.
இவன் குடுக்கல, நீங்க மேலே ஏறி வாங்க நான் துணியை கொடுக்கிறான்றான்.
குடுக்கல. ஆ ஆ ஆமாங்க.
நாங்களும் பிறந்த மேனியோடு இருக்கின்றோமே, நாங்கள் எப்படி வருவது என்று கேட்டார்.
ஆமாங்க. ஏய் உடனே
அப்படி கேட்ட உடனே சரி, இவன் மேலே வந்தால் மேல வந்தா துணி தரானா, மேல போனுமே அப்படி என்று பார்த்தார்கள்.
ஆமாங்க. ஆமாங்க. ஏய் ஆமாங்க.
அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா?
என்ன செய்தார்கள்?
அந்த குளத்திலே ஒரு தாமரை இலை இருக்குது பாரு.
ஏய் ஆமாங்க.
தாமரை இலை எம்ம பெருசு இருக்கான், நல்லா அகலமா இருக்கான்.
ஆகலமா இருக்கும்.
அந்த தாமரை இலையை எடுத்துக்கொண்டு தன்னுடைய அங்கங்களை மூடிக்கொண்டு மேலே ஏறி வந்தார்கள்.
எடுத்து ஆமாங்க. ஏய் உடனே
அப்படி ஏறி வந்த உடனே இவன் அப்பயாவது அவங்களுக்கு துணியை கொடுத்துருக்கணும்.
ஆமா.
அப்பையும் இவன் துணியை கொடுக்கல.
கொடுக்கல.
அப்படி குடிக்காத போது அவன் என்ன செய்யறான்?
ஆ என்ன சொல்றான்? ஆ
அந்த இலையை அகற்றி விட்டு நீங்கள் அப்படியே கேட்க வேண்டும் என்று உரைத்த வேண்டும்.
ஆ ஆமாங்க.
அப்படி இவன் உரைத்த உடனே அவர்கள் மறுத்து விட்டார்கள்.
ஆ ஏய்
அப்ப இவங்களை பாட்டு மேல வரான்னு பாட்டு பாடுறான்.
ஆ என்ன பாட்டியா?
என்ன பாட்டியா? கைய ரெண்ட தூக்கி நில்லுங்கோ கோபால மாதிரி தலை கொஞ்சம் அகற்றி வையுங்கோ.
கையா ரெண்ட கையா ரெண்ட கையா ரெண்ட கையா ரெண்ட கையா ரெண்ட தூக்கி நில்லுங்கோ. கோபால மதனே காலை கொஞ்சம் அகட்டி வையுங்கோ. ஏய் ஏண்டா என் கைய ரெண்ட தூக்கின்னு காலை ரெண்ட அகட்டி வச்சாதான் எல்லாம் தெரியுமா?
என்னங்க?
ஆ, அது மாதிரி அவங்க குளிக்கும் போது அவங்க துணியெல்லாம் எடுத்துக்கின்னு இப்பேற்பட்ட செயலா செய்தானே இவனுக்காடா முதல் தாம்பூலம்.
ஆ ஆமாங்க. எடுத்துக்கினே. ஆமாங்க.
கம்முனாட்டி பையன் ஒன்னா நம்பர் திருட்டு பேமானி லக்காடி பையன் திருட்டு பையன். அப்படி இருக்கின்ற சமயத்திலே இவனை சும்மாவே விடலாமா?
விடக்கூடாதுங்க.
இவனை சும்மாவே விடக்கூடாது.
ஆமாங்க.
அப்படி இருக்கின்ற சமயத்திலே இவன் சரியான திருட்டு பேமானி பையன்டா.
யாரு?
ஏய் ஏய்
அடே சிசுபாலா, இத்துடன் கதை முடிகிறது. இறந்து போடா.
மாமா, சிசுபாலன் சிரத்தை உங்கள் சுதர்சன சக்கரம் என்று சொல்லக்கூடியது அவன் சிரத்தை இறத்து விட்டது எதற்காக?
தர்மா, காரணம் இருக்கின்றது.
என்ன மாமா?
இந்த சிசுபாலனாகப்பட்டவன் என்னுடைய அத்தை மகன்.
ஏய், அத்தை மகனா?
உண்மைதான்.
ஏய்,
ஒரு மனிதனாக பிறந்தால் இரண்டு கரங்களும் இரண்டு கண்களுடன் பிறப்பார்கள். ஆனால் இவனுக்கோ நான்கு கரங்கள் கொண்டவன், மூன்று கண்களை கொண்டவன், நேத்திரங்களை கொண்டவன்.
மூன்று நேத்திரம் ஏய்,
அப்படி நேத்திரங்களை கொண்டவனாக இருந்தாலும் இவன் யார் கரத்தினால் மாளப் போகின்றானோ அவன் கண் முன்னே வந்து நின்றால் ஒரு நேத்திரமும் இரண்டு கரங்களும் மறைந்துவிடும்.
ஏய், அப்படியா?
ஆமாம்.
ஏய்,
அப்படி நான் அவனை பார்க்கலாம் என்று ஓடி வர தருவாயிலே அவனுடைய ஒரு நேத்திரமும் இரண்டு கரங்களும் மறைந்து விட்டது.
ஏய்,
என்னால் தான் அன்று மரணம் என்று என்னுடைய அத்தையாகப்பட்டவள் ஓடி வந்து என்னிடம் ஒரு வரத்தை பெற்றாள்.
என்னவென்று?
எப்படிப்பட்ட வரத்தை பெற்றாள் என்றால், என் மகனாகப்பட்டவன் உன்னை நூறு முறை திட்டினால பேசினால நீங்கள் பொறுத்துக் கொள்ள வேண்டும் அப்படி என்று தெரிந்துவிட்டு, உண்மைதான் தெரிந்த உடனே இப்படி என்னிடம் வந்து ஒரு வரத்தை பெற்றாள்.
ஏய், ஏய், உங்களுடைய கரத்தால் மரணம் என்று தெரிந்து விட்டது உன்னுடைய அத்தைக்கு, ஆகையால் ஓடி வந்தார்கள். ஏய், என்னவென்று?
என் மகனாகப்பட்டவன் நூறு தவ தவறை செய்தால் நீங்கள் மன்னிக்க வேண்டும் அப்படி என்று திட்டினால பேசினால உங்கள் கரத்தினால் என் மகனாகப்பட்டவன் மாறக்கூடாது என்று கேட்கிறான்.
அவரை ஏய்,
அப்படி நான் என்ன தெரியுமா செய்தேன்?
ஏய்,
அத்தை, ஒரு ஜீவனாகப்பட்டவன் இந்த பூலோக உலகத்திலே படைக்க வேண்டும் என்றால் இறப்பதற்கும் ஒரு நேரம் இருக்கும்.
ஏய்,
அதனால் உன்னுடைய மகனாகப்பட்டவன் என் கரத்தினால மாளப் போகின்றான். ஆனால் நூறு முறை திட்டினாலோ பேசினாலோ நான் பொறுத்துக் கொள்வேன்.
சரி,
அதற்கு மேற்பட்டு பேசினால் நான் பொறுக்க மாட்டேன் என்று அன்றே அவ என் அத்தைக்கு வரத்தை கொடுத்தேன்.
அன்று சரி மாமா,
அப்படி தினந்தோறும் ஓடி வருவான், என்னை பார்த்து கேவலமாக பேசுவான், நான் பொறுத்து கொண்டேன்.
அனுதினமும் ஏய்,
இன்று தினத்திலே நூறு முறைக்கு மேல திட்டினான், நானும் பொறுத்து
ஏய்,
போட்டா வர மாதிரி
கொண்டேன்.
சரி,
ஆனால் நான் பொறுத்தாலும் என் கரத்தில் உள்ள சுதர்சன சக்கரமாகப்பட்டது பொறுக்கவில்லை. அவன் சிரசனை கொய்து விட்டது. அது மட்டும் கிடையாது.
அப்படியா மாமா? ஏ அண்ணா.
அங்க பாஞ்சாலி சுதர்சன சக்கரம் வந்த வேகத்தில் என் கையிலே அறுத்து குருதியாகப்பட்டது கீழே சிந்துகின்றது.
நான் பழசு போட்டால் வருமா தெரியுமே இப்படி போய்.
ஆமா அண்ணா.
அதனால் உன்னுடைய பட்டாடையை கிழித்து, உன்னுடைய பட்டாடை பொன்னாடை என சொல்லக்கூடிய இந்த ஆடையினை கிழித்து என் கரத்திலே சுற்றினால் இதில் எத்தனை இழைகள் இருக்கின்றதோ அத்தனை சேலைகளாக ஒரு இழைக்கு ஒரு சேலையாக உனக்கு ஒரு நேரத்தில் உதவும் அத்தனை சேலை உனக்கு தருகின்றேன். அது மட்டும் கிடையாது. இந்த நேரத்திலே இப்படிப்பட்ட நிகழ்ச்சியிலே இந்த ராஜசூயக நல்ல முறையிலே நிறைவேந்து விட்டது.
உண்மைதான் மாமா,
அனைவரும் அவரவர் நாட்டுக்கு சென்று விட்டார்கள்.
உண்மைதான். நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
இதிலிருந்து உனக்கு இந்த ராஜசூய யாகத்தை செய்தலிருந்து பட்டம் என சொல்லக்கூடிய சக்கரவர்த்தி பட்டத்தை உனக்கு தருகின்றோம், பெற்றுக்கொள்.
ஏய் அப்படியா?
அது மட்டும் கிடையாது.
அப்படியா? ஏய்
அப்படி உனக்கு இந்த சக்கரவர்த்தி பட்டத்தை அளித்ததும் இல்லாமல் இந்த ராஜசூய யாகத்தை சிறப்புடன் முடித்து உன் தந்தையாகப்பட்ட பாண்டு மகாராஜனுக்கும் சொர்க்க பதவி அடைந்து இந்த இந்திரபிரஸ்தத்தை நீ சந்தோஷமாக ஆட்சி புரிய வேண்டும்.
ஏய்
சென்று வாருங்கள்.
அப்படியே ஆகட்டும் மாமா.
பேர் அன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே,
இன்னும் ஈதல் இசைப்பட வாழ்தல் அது வல்லது ஊதியமில்லை ஊர்க்கென்றான் வள்ளுவன். அந்த குரலுக்கேற்ப இன்னும் வளர்ச்சி நகரத்தைச் சேர்ந்த தாராஸ்ரீ தாராஸ்ரீ என்று சொல்லக்கூடிய கலையன்பர் இதோ பகவான் வேடம் அணிந்திருக்கக்கூடிய எம்பெருமான் ஏழுமலையானை பாராட்டி நூற்றி ஒரு ரூபாய் அன்பளிப்பு அளித்துள்ளார். அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் எனது நாடகத்தை நிறைவு செய்கின்றோம்.
பேர் அன்பு கொண்ட பெரியவர்களே, தாய்மார்களே, நாடக கலா ரசிகர்களே, இன்று
இரு உரியடி உரியடி கிருஷ்ணன் ஜெயந்தி உரியடி.
இந்த கிருஷ்ண ஜெயந்தி முன்னிட்டு உரியடிய திருவிழா நடத்தி எங்களுக்கென்று ஓரிரு நள்ளிரவாக கொண்டு எங்களது செஞ்சிக்கோட்டை இளைஞர்கள் இணைந்து நடிக்கும் இளஞ்சிட்டு நாடக மன்றத்தை அழைத்து இன்று நடத்தக்கூடிய நாடகம் சராசந்திரனின் வதை என்னும் ராஜசுய யாகம் என சொல்லக்கூடிய நாடகமாகப்பட்டது. இந்த காட்சியுடன் நிறைவேறுகின்றது. அது மட்டும் கிடையாது, எங்களுக்கு இரவு உணவளித்த நண்பர்களுக்கும் மேடை அலங்காரம் கொடுத்த நண்பர்களுக்கும் எங்களது கம்பெனியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொண்டு இத்துடன் முடிவடைகின்றோம். நன்றி, வணக்கம்.
மலர்கரம் ஏந்தும் மாதவள் மதிசூதவள், மலர்கரம் ஏந்தும் மாதவள். மலர்கரம் ஏந்தும் மாதவள் மதிசூதவள், மலர்கரம் ஏந்தும் மாதவள். பார்க்கடல் வாசல் பன்னக ஜகனல், பார்க்கடல் வாசல் பன்னக சயனல், பக்தர்களை காத்து வந்த அரிப்பரந்தாமன். மலர்கரம் ஏந்தும் மாதவள் மதுசூதவள், மலர்கரம் ஏந்தும் மாதவள். கார்மிக வண்ணல் கமல கண்ணல், கார்மிக வண்ணல் கமல கண்ணல், பக்தர்களை காத்து வரும் அரிப்பரந்தாமன். மலர்கரம் ஏந்தும் மாதவள் மதுசூதவள், மலர்கரம் ஏந்தும் மாதவள். உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறவாமல் நின்னருள் புரிவாய் கண்ணா கண்ணா, நின்னருள் புரிவாய் கண்ணா. உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறவாமல் நின்னருள் புரிவாய் கண்ணா கண்ணா, நின்னருள் புரிவாய் கண்ணா.
பொறுமையை ஒரு பக்கம் கூட்டுகின்றாய், வறுமையை மறுபக்கம் காட்டுகின்றாய். கண்ணா பெருமையை ஒரு பக்கம் கூட்டுகின்றாய், வறுமையை மறுபக்கம் காட்டுகின்றாய். பெருமை என சேர வறுமை வழி தீர, பெருமை என சேர வறுமை வழி தீர வழி ஒன்று செய்வாய் கண்ணா, கண்ணா வழி ஒன்று செய்வாய் கண்ணா. உன்னை நான் மறந்தாலும் என்னை நீ மறவாமல் இன்னருள் புரிவாய் கண்ணா, கண்ணா இன்னருள் புரிவாய் கண்ணா. கண்ணா கண்ணா கண்ணா. பித்தாய் மிருதூரி பெருமானி அருள்வாராய்.